வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 18ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதும். எப்போதும் சொல்கிறது தான், வாரத்துக்கு வந்து வார ராசி பலன் பார்க்கும்போது லக்னத்துக்கு பார்ப்பதை விட ராசிக்கு பார்ப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசா புத்தி அந்தரங்க நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து உங்களது ராசியாதிபதி 4ல் இருக்குது. அதுவும் கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய விஷயங்களை நினச்சி கொஞ்சம் வந்து நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், அதில் தப்பு பண்ணிட்டோம், இதில் தப்பு பண்ணிட்டோம், உங்களே நீங்களே வந்து நொந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு இருக்கும். சில நேரத்தில் வந்து சில பேர் மேலே வந்து வெடுக்கு வெடுக்குன்னு உழறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள் ஏதாவது புது கடன் வாங்கலாமா, புதிய தொழில் தொடங்குறதுக்காக புதிய லோன் அப்ளை பண்ணி ஏதாச்சும் வந்து ப்ராஜெக்ட் போட்டு ஏதாவது பணம் வாங்கலாமாங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. யாருக்கு இது நடக்கும் அப்படின்போது கன்னி லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கெல்லாம் இது நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதாவது கேதுவுடைய சாரத்தில் போகிறனால தான், சரிங்களா? ஸோ அதனால் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதுவும் வந்து கேது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயுடைய சாரத்தில் இருக்கும்போது நிலபுலன்கள் விற்பனை சம்மந்தமான விஷயங்களும் உங்கள் மண்டையில் நிறைய விஷயங்கள் ஓடும். அதுக்கும் தாயாருக்கும் உங்களுக்கும் வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு நடப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது இதெல்லாம் வந்து மேஜராக வந்து கன்னி லக்னமாக இருந்து கேது தசா புத்தி அந்தரங்கம் நடக்கிறவங்க, செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கம் நடக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போயின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஏன்னா வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு 3 8ஆம் அதிபதியுடைய சாரநாதன். ஸோ அதனால் வந்து சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களோ ஒரு டென்ஷனோ வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஏன்னா அது கேதுன்னும் போதே அது பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும். ஸோ அம்மாவுடைய அம்மா உங்களுடைய சொத்துக்கள், ஸோ ஏதோ ஒரு பூர்வீக சம்மந்தமான சொத்துக்களோ சொத்துக்கள் விற்பனை சம்மந்தமான விஷயங்களில் கண்டிப்பாக இதற்கும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து சில பேருக்கு வந்து வண்டி வாகனங்களும் கொஞ்சம் செலவழிப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ இது யாருக்கெல்லாம் நடக்கும், கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள், கேது தசாபுத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூடியில் வந்து செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருந்து அது வந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்பொழுது உங்களுக்கு வந்து சொத்துக்களாக நல்ல வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சொத்து விற்பனையாகாமல் இருக்குன்னா அந்த சொத்து விற்பனை ஆவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் அதனால் ஒரு டென்ஷன் இருக்குமானா கண்டிப்பாக ஒரு டென்ஷன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் வந்து அம்மாவுக்கும் உங்களுக்கும் இந்த கருத்து பேதங்கள் இந்த மாதிரி விஷயம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து தான் நடந்துக்கணும். காரணம் செவ்வாய் வந்து 3ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோட வந்து புதனுடைய ஸ்தானத்தில் போகிறது. ஸோ அதனால் கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது. இது யாருக்கெல்லாம் நடக்கணும் போது கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்தரங்கம் நடக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். 4ஆம் அதிபதியான குரு 8இல் வந்து வக்கரமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் தாயார் சம்மந்தமான விஷயங்கள், தாயார் உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அப்போ தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் சில பேர் வந்து கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள், சில நேரங்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் சின்ன சின்ன லிட்டிகேஷன்ஸோ கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தாங்க.
ஐந்தாம் அதிபதி. ஸோ இதில் வந்து இன்னொரு விஷயம்னா 4ல் வந்து 12ஆம் அதிபதி சூரியனும் போகிறார். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வீடு பராமரிப்பு வேலைகளில் வந்து கொஞ்சம் செலவுகள் சில பேருக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ இது யாருக்கெல்லாம் வரணும் போது கன்னி லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ ஐந்தாம் அதிபதியான சனி வந்து 6ல் இருக்கும்போது குழந்தைகள் அடுத்த கட்டத்திற்கு வளர்ச்சி அடைந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அடுத்த லெவலில் வந்து முன்னேறி போவதை பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து ஆறாம் அதிபதி சனி உங்களுக்கு ராகுடைய சார்ந்த போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல லெவலில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாவே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி, ஸோ ஏழாம் அதிபதி 8ல் இருந்து கணவன் மனைவியினோட சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒரு ஈகோ, ஒரு கிளாஷஸ்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இது யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னும்போது இது வந்து கன்னி லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் ஏழில் வந்து ராகு, ஸோ ஏழில் ராகு வந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது பிரிந்து சென்ற கணவன் மனைவி சேருவதற்கான வாய்ப்பு. இது யாருக்கு நடக்கணும் போது கன்னி லக்னமாக வந்து ராகு தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் இருந்த ஒரு கருத்து பேதங்கள் நீங்கி சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் ராகு தசா புத்தி அந்தரங்கள் கண்டிப்பாக நடக்கணும். ஸோ அப்போ தான் நடக்கும். ஸோ மற்றபடி எட்டாம் அதிபதி 3ல் இருக்கும் தேவையில்லாத டென்ஷன், ஸ்ட்ரெஸ் இதெல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தாயார் சம்மந்தமான விஷயம், நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் அதிபதியிலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து 2ல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள். பட் இருந்தாலும் அது வந்து எட்டாம் அதிபதியுடைய குருடைய சாரத்தில் போகும்போது சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுகளை ஏற்படுத்தும். இப்போ ஏதாவது பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். ஏதாவது பெரும் பணம் தரேன், அப்புறமா தரேன், ஏதாவது ஏதோ கொடுத்துட்றேன் அப்படின்னு ஏதோ வாக்குறுதிகளாக போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி 2ல் இருக்கும்போது வேலையில் வந்து வெளிநாட்டில் இருக்கணும் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிற ஒரு காலகட்டங்கள் தாங்க. பத்தாம் அதிபதி புதன் வந்து 4ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கடன் வாங்குறதுக்கான லேண்டு டாக்குமெண்டேஷன் வைக்கலாம். ஸோ லேண்டை வந்து ஒரு ஷூரிட்டியாக கொடுக்கலாங்கிற எண்ணங்கள் இருக்கும். கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து 11ஆம் அதிபதியான சந்திரன் உங்களுக்கு வந்து 6ல் போகும்போது நல்ல வேலையில் நல்ல ஏற்றங்கள், யாருக்கெல்லாம் கன்னி லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த நல்ல ஒரு வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு அபிவிருத்தி வருவதற்கான வாய்ப்புகள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து செவ்வாய் புதனில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் சின்னதாக ஒரு மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புகள், மனசில் வந்து சின்னதாக ஒரு பயம் வருவதற்கான வாய்ப்புகள், கணவன் மனைவியினோட தேவையில்லாத ஒரு சலசலப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ இது யாருக்கு நடக்கணும் போது யாருக்கெல்லாம் வந்து கன்னி லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்குது, சந்திர தசா புத்தி அந்தரம் நடக்குது, அவங்களுக்கு தான் நடக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வார இறுதியில் வந்து 8ஆம் இடத்துல வந்து கொஞ்சம் வந்து அந்த சந்திராஷ்டமங்கிற ஒரு விஷயம் நடக்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா நல்ல ஒரு சுகரு சால்ட் ரெண்டுமே போட்டு கலந்து அந்த தண்ணியை குடிக்கும்போது அந்த வயிற்றில் வந்து அந்த நீர் இருக்கும்போது அந்த சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க.
ஸோ திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாபங்கள் எல்லாமே வருமானம் கண்டிப்பாக வருங்க. ஆனால் அதுக்கு முதல்ல வந்து நம்ம வந்து உழைக்கணும். ஸோ நல்ல உழைப்பு இருக்கும்போது நல்ல சிறப்பான பலன்கள், நல்ல பலன்கள்லாம் இருக்கும். அதுக்கு பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நான் எப்போதும் சொல்கிறது தான் பிரார்த்தனை. ஸோ இந்த பிரார்த்தனை என்ன சார், எப்போ பார்த்தாலும் பிரார்த்தனை பிரார்த்தனைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்ன திறக்க போதுங்கன்னு நீங்கள் சொல்கிறது புரியுதுங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்துங்க லைஃப்பில் வந்து அப்பா அம்மா இவங்கெல்லாம் வந்து ஒரு காலகட்டம் வரை தான் நம்ம கூட வருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் லைஃப் லாங் நம்ம கூட வரப்போகிறது நமது இறைவன் தான். ஏன்னா எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம எல்லார்ட்டையும் வந்து பகிர முடியுமானா பகிர முடியாதுங்க. ஏன்னா வந்து சில விஷயங்களை நண்பர்கள்ட்ட பழகும்போது நம்மக்கிட்ட ரொம்ப கரிசனமாக கேட்குற மாதிரி கேட்டு பின்னாடி சிரிச்சிடுவாங்க. இவ்வளோ தெரியுமா அவனை பற்றி அப்படின்னு சொல்லி சிரிச்சிடுவாங்க. ஸோ எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் பகிர முடியாது. மனைவிக்கிட்டேயே கூட எல்லா விஷயம் பகிர முடியும், பகிர முடியாதுன்னு தான் உண்மையான விஷயம். ஸோ அப்போது நமக்கு ஒரு ஆள் தேவை. அப்போ இறைவன்றது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஸோ இதில் வந்து எனக்கு நல்ல ஒரு கருத்தை சொன்னது யாருன்னா, எனக்கு ஒரு குருவாக இருந்தார். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரசன்ன ஜோதிடத்தில் வந்து ஒரு பெரிய ஆளுங்க. ஸோ அவர் வந்து பெரிய ஆள். ஸோ அவர் வந்து அவர்கிட்ட ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணி பெரிய லெவலில் வரும்போது மகாதேவர் ஐயர் அவர் பேர், நீங்கள் போய் கூகுளில் டைப் பண்ணி பாருங்கள், மகாதேவர் ஐயர் நடிச்சிங்கனாலே தெரியும். ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய கிளாஸ் எல்லாம் நடந்தது ஒரு 3.5 நாட்கள் வந்து அதை தங்கி இருந்து படித்தோம். ஸோ படித்து அதை கேட்கும்போது அவர் எல்லாமே சொல்லி கொடுத்து அது பிரசன்னத்தை பற்றிலாம் சொல்லியிருந்தார். ஸோ அந்த மாதிரி படிக்கும்போது கிளாஸ் முடிஞ்சு எண்டிங் ஆகும்போது அவர் விஷயத்தை சொன்னாருங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. ஏன்னா அங்கே தங்கி இருக்கும்போதே எல்லோரும் அவருக்கு வந்து ஒரு 75+, 75+ இருக்கும். அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, அங்கே தங்கி இருக்கும்போது நம்ம பார்த்த விஷயம், அவர் காலையில் ஒரு 3 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிடறாருங்க. 3 மணிக்கு எழுந்துச்சி அந்த வயசுலேயும் வந்து குளிச்சுட்டு அவர் உட்காந்து பிரார்த்தனை, பூஜை, புனஸ்காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணிடுறாரு. அதை பார்த்தே சொன்னாங்க, என்ன மனுஷனையா இந்த வயசுலேயும் ஏஞ்சி காலையில் ஏஞ்சி இது பண்ணுறாரு, நம்மளாம் ஒரு 6 மணிக்கு எந்திரிக்கிறதுக்கே வந்து தடுமாறுறோம் அப்படிங்கிற லெவலில் வந்து பேசினாங்க. பட் ஆனால் அந்த கிளாஸஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் ஒரு ஸ்பீச் கொடுக்கும்போது சொன்ன விஷயம் தான் ரொம்ப பிரமிப்பான ஒரு விஷயம். ஸோ அவர் என்ன சொன்னார்னா, நான் வந்து ஜோதிடன், நான் வந்து ஒரு பிரசன்ன ஜோதிடன், நான் வந்து பிரசன்னம் ஆருடம் இதெல்லாமே கோயில்களுக்கு இதெல்லாமே பண்ணிட்டு கொடுக்குறேன். பட் இருந்தாலும் இது எல்லாத்துக்கும் மேலே நான் வந்து என் ஜாதகத்தை தொட்டே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 வருஷம் ஆகுது அப்படிங்கிற விஷயத்த சொன்னாருங்க. ஒரே ஷாக் ஆயிடுச்சு, என்ன சார் சொல்கிறீங்கன்னு. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து காலையில் எழுந்து என்னோடய குலதெய்வம், என்ன இஷ்ட தெய்வம் இதெல்லாம் நான் பூஜை பண்ணிடுவேன். என்னோடய பூஜை புனஸ்காரங்களை வந்து நான் கைவிடுறதே கிடையாது. கிட்டத்தட்ட வந்து அது எத்தனையோ ஏழரை சனி வந்திருக்கு, ஜென்மகுரு வந்திருக்கு, என்னென்னோ வந்திருக்கு. பட் எதுவுமே என்னை பாதிக்கலை. காரணம் என்னென்னு, எனது பூஜை என்னோட இருந்தது, என் தெய்வம் என்னோட இருந்து என்னை எல்லாத்துலேயும் காப்பாற்றுச்சுன்னு சொன்னாருங்க. ஸோ அந்த விஷயம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் வந்து அவ்வளோ பெரிய ஆள் வந்து அவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லும்போது எனக்குலாம் பிரமிப்பாக இருந்தது. நீங்களும் கடைப்பிடிங்க. ஏன்னா வாக்குப்படிதம் வரணுன்னாலும் சரி, டே டு டே லைஃப்பில் வந்து எப்பேற்பட்ட பிரச்சனையாலும் இறைவனிடம் சரணடைஞ்சால் கண்டிப்பாக வந்து அது பெரிய லெவலில் கொண்டு போகணும் தான் உண்மையான விஷயம். நிறைய பேர் வந்து நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இதை வந்து சும்மா நீ இது செஞ்சால் இது வரும், இது செஞ்சால் எனக்கு அது கிடைக்கும் அப்படின்ற லெவலில் தான் போகிறோம். பட் அந்த மாதிரி வியாபாரம் இறைவன்கிட்ட பேசாதீங்க. மனதார இறைவனை வந்து சரணடைங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு அடுத்த லெவலில் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் நமக்குள்ளவே அந்த இறைவன் ட்ராவல் ஆகிறத நம்ம வந்து உணர முடியும். ஸோ பண்ணி பாருங்கள், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கு. இது என்ன திசை நடக்குது, என்ன இது இருக்குது, அதை பற்றிலாம் கவலையப்படாதீங்க. ஒரு இறைவனை மனசார பிரார்த்தனை பண்ணி போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த டோர்ஸ் ஓப்பன் பண்ணுறது கண்டிப்பாக பார்க்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பயனடையும். ஏன்னா இது வந்து என் லைஃப்லேயும் நான் வந்து அப்ளை பண்ணி பார்த்துருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ என் லைஃப்லேருந்து என்றைக்கு நான் அந்த ப்ரேயருங்கிற ஒரு விஷயத்தை தொட்டணும், அதுலேருந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு நான் முன்னேறுவதை என்னால் பார்க்க முடியும். நீங்களும் கண்டிப்பாக முன்னேறணும். உங்களது சங்கடங்கள் பிரச்சனைகளும் தீரணும்னா பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.